வணக்கம். SM Trust முதியோர் இல்லம், சென்னை. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வயதான முதியோர்கள், படுக்கை நிலையில் இருப்பவர்கள், எந்திரிச்சு பாத்ரூம் போக முடியாதவங்க, எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட முடியாதவங்களுக்கான உங்களையும் நாங்கள் சேர்த்துக்கிறோம். அவங்களுக்கு தனித்துவமாக ஹைட்ராலிக் காட்டில், அவங்க தானாகவே நிமிர்ந்து உட்கார்ற மாதிரியான ஹைட்ராலிக் காட்டிலாம் வழங்கப்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைப்பரு, க்ளவுஸ், அவங்க உடம்பு துடைக்கிறதுக்கான வெட் பேப்பர்ஸு அனைத்தையும் வந்து நம்மளே ப்ரொவைட் பண்ணுவோம். 24x7 nursing வந்து ஆள் எப்பொழுதும் இரவு பகல் முழுவதும் அங்கே இருப்பாங்க. நல்ல உணவு, நிறைய பேர் உணவு சாப்பிட முடியாமல் கூட வருவாங்க. ஒரு இட்லி கூட சாப்பிட முடியாமல் வந்தவங்களாம் அவங்க பக்கத்துலேருந்து ஊட்டி விட்டு அவங்க சாப்பிட்ற மாதிரி பண்ணுவாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு தேவையான மாத்திரைகளை கூட இங்கே வழங்குவாங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி பேசிட்டு அவங்களையும் சேர்த்து விடலாம். படுக்கை நிலையில் உள்ள பேஷண்ட்டுங்க தான் நாங்கள் அதிகமாக பண்ணுறதே.